நம்முடைய கர்த்தராய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவுக்குள் எனக்கு மிகவும் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த நாளிலும் ரொம்ப முக்கியமான காரியங்களை குறித்து தான் உங்கள் மத்தியில் செய்தியாக தேவன் கொடுத்து அனுப்பியிருக்கிறாரு. இந்த காலங்களில் இதை தேடிக்கிடணும். கடைசி காலம். நாம் தொண்ணூத்தோராம் சங்கீதத்தை குறித்து தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். உன்னதமானவருடைய மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான் என்கிற அந்த மொத வசனம் அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உன்னதமானவருடைய மறைவு என்று சொன்னால் நாம் அவருடைய ஆலயமாய் அவருடைய கூடாரமாய் நம்முடைய சரீரத்தை மாற்றிக்கொண்டு அதற்குள்ளாக இருக்கிற ஆத்மா, ஆவி, இருதயம், மனது களி கூறுகிற அனுபவத்தை தான் அங்கே உன்னதமானவருடைய மறைவு என்று பார்த்தோம். இப்போ அப்படி மறைவுக்குள்ளே வந்தவர்களை தான் அவர் சொல்கிறாரு, சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான். சாதாரண நிழல் இல்லைப்பா, சர்வ வல்லவர் பிதா, சகலத்தையும் கண்காணிக்கிறவர், சகலத்தையும் நடத்துகிறவர், உண்டாக்கினவர், எல்லாத்துக்கும் மேலாய் சர்வ வல்லவராக இருக்கிறார். அவருடைய நிழல் பாதுகாப்பு, அதிலே தங்குவான். அது என்ன என்பதை குறித்து பார்க்க போகிறோம். முதலாவது எப்படி நம்ம கவனிக்கிறோம்னு சொன்னால், இங்கே பிதாவானவர் நமக்கு நேரடியாக இதெல்லாம் அவருடைய வல்லமையை வெளிப்படுத்துறது இல்லை, அந்த நிழல் எப்படி இருக்கும்னு சொல்லி. ஆனால் குமாரன் வழியாக வெளிப்படுத்துகிறார். அது என்ன என்பதை குறித்து தான் பார்க்க போகிறோம். எபேசியர் ஒன்று பத்தொன்பதுல பார்த்தீங்கன்னா, தாம் கிறிஸ்துவை மரித்தோரிடமிருந்து எழுப்பி அவரிடத்தில் நடப்பித்த தமது பலத்த சத்துவத்தின் வல்லமையின்படியே. அந்த வல்லமை என்ன? எப்படி இயேசு கிறிஸ்து மரித்தோரை விட்டு எழுந்திருந்தார்? அவர் உயிரோடு இருக்கும் பொழுதே மாம்சத்தில் இருந்த காலங்களிலேயே பாவத்துக்கு மரித்திருந்தார், நீதிக்கென்று பிழைத்திருந்தார், பாவம் அவருக்குள்ளே இல்லை. அதான் மரித்தோரிலிருந்து எழுப்பப்பட்டிருந்த அனுபவம். முதல்ல இயேசு அப்படி எழுப்பப்பட்டிருந்தவரை அவரிடத்தில் நடப்பித்த தமது பலத்த சத்துவத்தின் வல்லமையின்படியே அப்படியே எனக்கும் கிடைக்கும், அவரை விசுவாசிக்கிற எனக்கும் கொடுக்கிறாரு. இதுக்கு தான் குமாரனை உலகத்தில் அனுப்பினார். பாவ மாம்சத்தின் சாயலாக அனுப்பி அவர் மூலமாய் நமக்குள்ளாகவும் அந்த உயிர்த்தெழுதலை நமக்கு கொடுக்கிறார், மாற்றுகிறார், புதுப்பிக்கிறார், புது சிருஷ்டியாக்கிறார். இதெல்லாம் நம்ம பார்க்க முடியும். அந்த வல்லமையின்படியை விசுவாசிக்கிறவர்களாகிய நம்மிடத்தில் காண்பிக்கும் தம்முடைய வல்லமையின் மகா மேன்மையான மகத்துவம் இன்னதென்றும் நீங்கள் அறியும்படிக்கு அவர் உங்களுக்கு பிரகாசமுள்ள மனக்கண்களை கொடுக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன்னு சொல்கிறார். கொலோசியர் ரெண்டு பன்னெண்டுல ஞானஸ்தானத்தினாலே அவரோட கூட அடக்கம் பண்ணப்பட்டீர்கள். மரித்து அடக்கம் பண்ணப்பட்டோம். இப்போ என்னாச்சா, அதிலே அவரை மரித்தோரிலிருந்து எழுப்பின தேவனுடைய செயலின்படியே, மேல் அதன் மேல் உள்ள அந்த விசுவாசத்தில் தான் தண்ணீரை விட்டு நம்ம எந்திரிச்சோம். அவரோடு கூட எழுந்தவர்களாகவும் இருக்கிறீர்கள். பாவத்துக்கு ஜீவிக்கும்படி இல்லை, உலகத்துக்கு ஜீவிக்கும்படிக்கு அல்ல, இந்த மாம்சத்துக்கு அடிமையா ஜீவிக்கும்படிக்கு அல்ல, அவரோடு கூட எழுப்பப்பட்டிருக்கிறோம். நீதிக்கென்று பிழைத்திருக்கும்படி, பரிசுத்தவான்களாய் வாழும்படிக்கு, ஒளியின் பிள்ளைகளாய் இருக்கும்படிக்கு, தேவனுடைய பிள்ளைகளாய் புத்திரர்களாய் இருக்கும்படி எழுப்பப்பட்டு இருக்கிறோம். பிதா செய்கிறார். யாக்கோபு ஒன்று பதினெட்டுல அவர் சித்தம் கொண்டு தம்முடைய சிருஷ்டிகளில் நாம் முதற் பலன்களாவதற்கு, இதான் முதற் பலன், புது சிருஷ்டியாகி அவரோடு எழுப்பப்பட்டு இருக்கிற ஒரு அனுபவம். அவர் நம்மை சத்திய வசனத்தினாலே ஜெனிப்பித்தார். அவர் தான் நம்மளை ஜெனிப்பித்தார். நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஜெனிப்பிக்கப்படுறதற்கும் உண்டாக்கப்படுவதற்கும் உருவாகிறதற்கும் வித்தியாசம் உண்டு. அதெல்லாம் நீங்க அறிந்து கொள்வீர்கள். இப்படி நடக்குதா? யோவான் மூணு ஆறுல பார்த்தீங்கன்னா, மாம்சத்தினால் பிறப்பது மாம்சமாகவே இருக்கும் சாகிற வரைக்கும். இச்சை சத்தியத்தை அறிய முடியாது, நீதிக்குள்ள வர முடியாது, பரிசுத்தம் ஆக முடியாது, அது அப்படியே தான் மாம்சமாகவே இருக்கும். ஆனால் ஆவியினாலே பிறப்பது ஆவியாக இருக்கும். ஆவியினாலே பிறக்கிற அனுபவம் நமக்குள்ள வந்துருச்சுன்னு சொன்னா ஆவிக்குரியவர்களாக தான் இருப்போம். எசேக்கியேல் பதினொன்று பத்தொன்பதுல சொல்றாரு, இப்படி ஆவியினாலே பிறந்தவர்களுக்கு தான் அவர்கள் என் கட்டளையின்படி நடந்து என் நியாயங்களை கை கொண்டு அவைகளின்படி செய்ய நான் அவர்களுக்கு ஏக இருதயத்தை தந்து. தேவனே நோக்கி பார்த்துக்கிட்டு இருக்கோம், உலகத்தை அல்ல, உலக ஆசாபாசங்களே அல்ல, மனிதர்களே அல்ல, அது என்னை நோக்கி பார்த்துக்கிட்டு இருக்கோம்னு சொன்னால் தேவனையே நோக்கி பார்த்து கொண்டு இருக்கிற ஏக இருதயத்தை தந்து அவர்கள் உள்ளத்திலே புதிய ஆவியை கொடுத்து, பழைய ஆவி இல்லை, புது ஆவி, பலவீனம் உள்ள அல்ல, பலமுள்ள ஆவி நமக்கு கொடுக்கிறார். தந்து கல்லான இருதயம், முன்னால் வேத வசன வார்த்தையெல்லாம் ஆழமாக வேறு விட முடியாதபடிக்கு இருந்த கல்லான இருதயம், அதை மாற்றி எடுத்து போட்டு சதையான இருதயத்தை அவர்களுக்கு அருளுவேன். இதான் ஆவியினால் பிறந்தவனுடைய அனுபவம். ரெண்டு கொரிந்தியர் அஞ்சு பதினேழுல இப்படி இருக்க ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியா இருக்கிறான். புது சிருஷ்டியா இருக்கிறார், புது ஆவி, புது இருதயம், பழையவைகள் எல்லாம் ஒளிந்து போயின, எல்லாம் புதிதாயின. இப்போ தான் அந்த நிழல் பாதுகாப்பே வருது. இவன் இப்படி மாறி இருக்கிறபடியினால பொல்லாங்கன் அவனை தொடான், தொட முடியாது. ஆச்சரியப்படுவீங்க. இந்த அனுபவத்தில் தேடுங்கப்பா, வேற என்னத்தை கொண்டு போக போறீங்க? நாளைக்கு இருப்போமா தெரியாது, இன்றைக்கே தேடணும். தேடுற அனுபவம் தான். கலாத்தியர் ஆறு பதினஞ்சுல கிறிஸ்து இயேசுவுக்குள் விருத்த சேதனமும் ஒன்றுமில்லை, விருத்த சேதனம் இல்லாமே ஒன்றுமில்லை. மாம்சத்தில் உள்ள விருத்த சேதனம் ஒன்றுக்கும் பிரயோஜனப்படாது. ஆனால் புது சிருஷ்டிய காரியம், உன் இருதயம் விருத்த சேதனம் செய்யப்படணும் தேவனுக்கென்று. அதான் ஏக இருதயம், புது இருதயம். எபேசியர் ரெண்டு நாள்ல சொல்றாரு, தேவனோ இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவராய் நம்மில் அன்பு கூர்ந்து தம்முடைய மிகுந்த அன்பினாலே தான் இதெல்லாம் செய்யறாரு, மாற்றுதாரு. எபேசியர் ரெண்டு அஞ்சுல பாக்குறீங்க, அக்கிரமங்களில் மரித்தவர்களாய் இருந்த நம்மை கிறிஸ்துவுடனே கூட உயிர்ப்பித்தார். ஞானஸ்தானம், பாவம் மன்னிப்படைந்து அக்கிரமங்கள்லாம் மன்னிக்கப்பட்டு உயிர் தெழுப்பப்பட்டிருக்கிறோம், கிருபையினாலே ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். ரெண்டு ஏழுல பாக்குறீங்க, கிறிஸ்து இயேசுவுக்குள் நம்மை தனியாக கொண்டு எழுப்பி வைக்கல, அவரோட கூட. ஹலோ, கேட்க செவி உள்ளவன் கேட்க கடவன். அவரோடு கூட இணைந்து அவரை விட்டு பிரியாம, அவரும் நம்மளை விட்டு பிரிய மாட்டாரு, நாம அவரை விட்டு பிரியாமல் இருக்கும்படி அவரோட கூட எழுப்பி, எப்படின்னு பாருங்க, நிழல் பாதுகாப்பு எப்படி வருதுன்னு பாருங்க. உன்னதங்களிலே அவரோட கூட உட்காரவும் செய்தார். புது சிருஷ்டியாகி உள்ள வளருகிற வளர்ச்சி. என்னுடைய யூடியூப்ல இதில் உள்ள போய் இந்த உன்னதங்களிலே எப்படி உட்கார வச்சார் அப்படிங்கிற தலைப்பில் உள்ளதை பாருங்க, உங்களுக்கு புரியும். தெளிவு திட்டம் தெளிவாக மிக எளிதாக தேவன் அதை கொடுத்து வச்சிருக்கிறார். எப்படி உட்கார்ந்துட்டோம், எப்படி உன்னதங்களில் ஏறி இருக்கிறோம் அப்படிங்கிறத குறித்து. சரி, எபேசியர் ரெண்டு பத்தில் பார்த்தீங்கன்னா, ஏனெனில் நற்கிரியைகளை செய்கிறதற்கு, பழைய பாவ மாம்சத்தில் துர்க்கிரியை, அக்கிரமம், மீறுதல், தேவனுக்கு பகையாக இருந்த காரியமெல்லாம் ஒழித்து நற்கிரியைகளை செய்கிறது செய்கிறதற்கு நாம் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக பிதாவினாலே சிருஷ்டிக்கப்பட்டு, ஹலோ, பிதா சிருஷ்டிக்கிறாரு, அதான் அவருடைய நிழல் பாதுகாப்பு. நீ உன்னதமானவருடைய மறைவுக்குள்ளே வரணும்னு சொல்லி தேடினா இதெல்லாம் கிடைக்கும். தேவனுடைய செய்கையாய் இருக்கிறோம். அவர் சொல்லுவார், இதை செய், அதை செய், அதை செய்யாதேன்னு. பிதா மாத்திரம் இல்லை, குமாரன் சொல்லுவார், ஆவியானவரும் வழி நடத்துவார். அந்த அபிஷேகம் உன்னை போதித்து வழி நடத்தும். சும்மா வெறும் அந்நிய பாஷை பேசி காமிச்சு ஆவியானவர் எங்கிட்ட இருக்கான்னு காமிச்சிக்கிட்டாலே அதை அது இல்லை. அதை பார்க்கலும் மேலாய் மேலாய் நற்கிரியைகளை செய்யும்படி. அதுதான் பரிசுத்த ஆவியானவருடைய புதிதாக்குதல். போதகர்களே போதிங்க, அதான் பரிசுத்த ஆவியினால் உண்டாயிருக்கிற சந்தோஷம். போதிப்பார், நடத்துவார், வழி நடத்துவார். வழி இதுவே, இயேசு நானே வழின்னு சொன்னார். அதே போல் ஆவியானவரும் வழி நடத்துவார். பாவம், உலகம், அக்கிரமம், மீறுதல் எல்லாவற்றையும் உணர்த்துவார். நீதியை குறித்து போதிப்பார், வழி நடத்துவார். ரோமர் எட்டு ஆறில் பார்க்குறீங்க, மாம்ச சிந்தையில் இருந்தால் மரணம் தான். ஆவியின் சிந்தையில் வந்துட்டீங்கன்னா ஜீவனும் சமாதானமும் பிதா கொடுக்குறாரு. அந்த ஜீவனை ஜீவன் உண்டாயிருக்கும்படிக்கு அவரையே தந்துடுறாரு. உள்ள ஜீவனும் சமாதானத்தையும் கொடுக்குறாரு. தேவனோட சமாதானமாக இருக்கிறோம். பிலிப்பியர் ரெண்டு அஞ்சில் கிறிஸ்து இயேசுவில் இருந்த சிந்தையே உங்களில் இருக்க கடவுது. என்ன கிறிஸ்து இயேசுவில் இருந்த சிந்தை? உலகம் இல்லை, மாம்ச சிந்தை இல்லை, பிதாவினுடைய சிந்தையாக இருந்தார். பிதா தினமும் அவருக்கு என்ன சொல்லுவார் அதை கேட்டுக்கிட்டே இருந்தார். அவர் என்ன செய்கிறார் பார்த்து அதை செய்தார். தாமாக சுயமாக எதையும் செய்யலை, எதையும் உபதேசிக்கவும் இல்லை. பிதா எதை உபதேசித்தாரோ அதை உபதேசி, அதான் அவருடைய சிந்தை. இந்த அனுபவம் உங்களுக்குள்ளே வந்துருச்சுன்னா, எப்பா உலகமெல்லாம் உனக்கு பின்னால், உனக்கு என்ன வேணும், உனக்கு எல்லா ஆசீர்வாதங்களும் இந்த பூமியிலையும் தேவன் தருவார். அவர் நாமத்தை நிமித்தம் நீங்கள் எதை இழந்தாலும் அது நூறு அனைத்தாய் இந்த பூமியிலே பெற்றுக்கொள்வீங்க. இதுக்கு மேலே வேற என்ன வேணும்? நீ பாடுபட வேண்டாம், கஷ் துக்கப்பட வேண்டாம், சகலமும் உனக்கு உண்டாயிரும். ஏன்னா அவருடைய வழி நடத்தல் அப்படிப்பட்ட வழி நடத்தல். அதுக்காக உன்னை சோம்பேறியாரு வேலை பார்க்க வேண்டாம் சொல்லலை. அதுக்கு மேலாய் தேவன் செய்ய வல்லவர். என்ன செய்வாரா? பிலிப்பியர் ரெண்டு பதிமூணுல, ஏனெனில் தேவனே, பிதாவாகிய தேவனே தம்முடைய தயவுள்ள சித்தத்தின்படி உங்களுக்குள்ள என்ன விரும்பணும், விருப்பத்தையும் செய்கையையும் உங்களில் உண்டாக்குறவராய் இருக்கிறார். ரோமர் பன்னிரெண்டு ரெண்டில் தான் சொல்கிறாரு, நீங்கள் இந்த பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம் தெரியாமல், உலக ஜனங்கள் மனுஷன் வேஷமாகவே தெரிகிறான், நீங்கள் அப்படி இராமல் தேவனுக்கு நன்மையும் பிரியமும் பரிபூர்ணமான சித்தம் என்னவென்று பகுத்தறியத்தக்கதாக உங்கள் மனம் புதிதாகிறதினாலே மறுரூபமாகுங்கள். தேவனே அதை உங்களுக்குள்ள செய்து கொடுப்பார். யோவான் பதினாலு ஆறில் இதை பார்க்குறீங்க. நான் பிதாவை வேண்டிக் கொள்வேன், அப்பொழுது என்றைக்கும் உங்களுடனே கூட இருக்கும்படிக்கு சத்திய ஆவியாகிய வேறொரு தேற்றரவாளனை அவர் உங்களுக்கு தந்தருளுவார். நிழல், பாதுகாப்பு பிதா கொடுக்குறாரு, ஆவியானவரே உள்ள கொடுக்குறாரு. யோவான் பதினாறு பதிமூணுல சத்திய ஆவியாகிய அவர் வரும்போது சகல சத்தியத்திற்குள்ளும் உங்களை நடத்துவார், எல்லாத்தையும் வெளிப்படுத்தி காண்பிப்பார். அவர் தம்முடைய சுயமாய் பேசாமல் தாம் கேள்விப்பட்டவர்களையே யாவையும் சொல்லி வரப்போகிற காரியங்களை உங்களுக்கு அறிவிப்பார். உங்களுக்கு வரப்போகிற காரியம், உலகத்துக்கு இல்லை, அதெல்லாம் சொல்லி வச்சுட்டாரு, எப்படி அழிவு வரும் என்ன ஏதுன்னு. ரோமர் எட்டு பதினொன்று சொல்றாரு, அன்றியும் இயேசுவை மரித்தோரிலிருந்து எழுப்பினவரின் ஆவி உங்களில் வாசமாயிருந்தால், இயேசுவை மாம்சத்தில் வந்திருந்த மனுஷகுமாரனை மரித்தோரிடமிருந்து எழுப்பி அவருக்குள்ள இருந்த வேத வசன வார்த்தைகள், பிதாவின் வார்த்தையை கேட்டு கேட்டு நடந்தார். அவர்தான் வார்த்தை மாம்சமானார். ஆனாலும் பிதா என்ன சொன்னாரோ அதன்படி நடக்க ஒப்பு கொடுத்திருந்த படியினாலே அவர் உயிர்த்து எழுப்பப்பட்டவராக இருந்தார். மரித்தோரை விட்டு, உலக ஜனத்தை விட்டு உயிரோடு இருக்கும்போதே கிறிஸ்துவை மரித்தோரிடமிருந்து எழுப்பினவர் சிலுவையில் மரித்து மறுபடியும் தேவனாலே எழுப்பப்பட்ட கிறிஸ்துவாய் வெளிப்பட்டார். அப்படி எழுப்பினவர் உங்களில் வாசமாய் இருக்கிற தம்முடைய ஆவியினாலே சாவுக்கு ஏதுவான உங்கள் சரீரங்களையும் உயிர்ப்பிப்பார். எவ்வளோ ஆச்சரியமான ஒரு காரியம்.
நித்திய ஜீவனுக்குள்ளே கடந்து போயிடுவோம். ரோமர் எட்டு ஒம்பதுல சொல்கிறாரு, தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாக இருந்தால் நீங்கள் மாம்சத்துக்கு உட்பட்டவர்களாய் இராமல் ஆவிக்கு உட்பட்டவர்களாய் இருப்பீர்கள். கிறிஸ்துவின் ஆவி இல்லாதவன் அவருடையவன் அல்ல. சர்வ வல்லவருடைய நிழல் எல்லாம் பிதா தான் செய்கிறார். குமாரனை அனுப்பி செய்கிறாரு. அவர் வழியாக பரிசுத்த ஆவியை உள்ள அனுப்பி செய்கிறாரு. பாதுகாவலாக இருக்கிறார்ப்பா, ஒரு நிழலாக இருக்கிறாரு. சர்வ வல்லவர், சர்வத்தையும் செய்யவல்லர். மாம்ச தேகம் உள்ளவனுக்கு எல்லாருக்கும் வல்லமை உள்ள சர்வ தேவனாக வெளிப்படுறார். என்னால் செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்று உண்டோன்னு கேட்பார். ஆசீர்வாதமாக இருப்பீங்க. கேட்ட செய்தியை விட்டாதீங்க. சர்வ வல்லவருடைய நிழலில் தங்கி இருக்கிற அனுபவத்துக்குள்ளே கடந்து வாங்க. உலகத்தில் அதான் பெரிய பாதுகாப்பு. குமாரனுடைய பாதுகாப்பு அவர் கையிலேருந்து ஒருவனும் உங்களை பறித்து கொள்ள முடியாது. இன்னும் அதிகமாய் என்னை அனுப்பின பிதாவின் கையிலிருந்தும் உங்களை ஒருவனும் பறித்து கொள்ள முடியாது. இல்லை, எல்லாத்துக்கும் மேலே ஆவியானவரே உங்களுக்காக யுத்தம் செய்வார். இதெல்லாம் நிறையா இருக்கப்பா. நீங்கள் என்னுடைய காரியங்களில் தாங்குங்க. எத்தனையோ காரியங்களுக்கு போய் தாங்கிக்கிட்டு இருக்கீங்க. நல்ல செய்திகளை கேளுங்க. என்னுடைய யூடியூப்பில் இருக்குது, எல்லா செய்திகளையும் பாருங்கள். எல்லாத்துக்கும் மேலே ஃபோன்பே, கூகுள் பே எல்லாம் இருந்தால் கொஞ்சம் உங்களால் முடிந்த காரியங்களை செய்யுங்க. அப்பொழுது தான் நாங்களும் இந்த காரியங்களில் நான் ஈடுபட்டு செய்ய முடியும். வேறு வருமானத்தை நான் எதிர்பார்த்து இருக்கலை. ஒரு பெரிய போதகனாக இருந்து தசமமாக வாங்கிட்டாலே இல்லை. தேவாலயங்களில் இந்த காலங்களில் நற்செய்தியாளர்களை யாரையும் அனுமதிக்கிறதே இல்லைப்பா. எல்லாம் கவனி. அதனால தான் சொல்கிறேன், ஆசீர்வாதமாக இருப்பீங்க. கர்த்தர் என்ன ஒன்றும் குறைய வச்சிட மாட்டார். நான் ஆசீர்வாதமாக தான் இருப்பேன். நீங்கள் ஆசீர்வாதமாக இருக்கும்படிக்கு தான் இதை சொல்லுகிறேன். பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, தேவனே, இந்த பூமியிலே அப்பா நீர் எங்களுக்கு உம்முடைய குமாரனை அனுப்பி நாங்கள் ஜீவன் உண்டாயிருந்து பரிபூர்ணப்பட அனுப்பினீரே. அவருடைய மறைவுக்குள்ளாய் நாங்கள் கடந்து வந்து இருந்து வாழ்ந்து சுகபோகமாய் எங்களுடைய ஆவி, ஆத்துமா, இருதயம் வாழ்ந்திருக்கத்தக்கதாய் உதவி செய்தீரே. உமக்கு நன்றி அப்பா. உம்முடைய பரிசுத்த ஆவியையும் எங்களுக்குள்ள அனுப்பி எங்களை புதுப்பிக்கிறீரே, அதற்காக நன்றி செலுத்துகிறோம். இன்னும் கேட்ட இந்த பிள்ளைகளுடைய காரியங்களிலே தேவரீர் அவருடைய ஆவி, ஆத்துமா, சரீரம் முற்றில் உள்ளான மனிதனில் புதுப்பிக்கப்பட்டு இருக்கத்தக்கதாய் உம்முடைய பாதுகாப்புக்குள் வந்து தங்கியிருக்கத்தக்கதாய் உதவி செய்யும். அவர்களும் தகப்பனே குமாரனுக்குள் மறைந்து இருக்கிற பெரிய பொக்கிஷத்தை அப்பா அவர்களும் கண்டு உணர்ந்து அறிந்து கொள்ளத்தக்கதாய் உதவி செய்யும். எல்லாவற்றுக்கும் மேலே பரிசுத்த ஆவியினாலே வாழ்கிற வாழ்க்கையில் உண்டாயிருக்கிற சந்தோஷத்திற்குள் அவர்களை கொண்டு வரும். ஆசீர்வதியும் பலப்படுத்தும், முற்றிலுமாய் பிள்ளைகளை காத்துக்கொள்ளும். அவர்களுக்குள் பலவீனத்தோடு இந்த காரியங்களை, இந்த செய்திகளை டிவியிலேயோ யூடியூப்லேயோ பார்த்து கொண்டு இருக்கிற ஜனங்களுக்கு தேவரீர் இரக்கம் பாராட்டு. அவருடைய நோய்களிலிருந்து அவர்களை இப்பொழுதே நீர் விடுவி உடைய வார்த்தையை அனுப்பி அவர் இருதயங்களை பேசி அப்பா உடைய வசனத்தினாலே நோய்களை குணமாக்கி ஆசீர்வதியும் பலப்படுத்தும். பிள்ளையுடைய பாடுகள், கஷ்டங்கள், துன்பங்கள் எல்லாவற்றிலிருந்து விடுதலையாக்கித்தார். கர்த்தரும் அருமை இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.